இந்த விடயத்திலே அஹ், இலங்கையிலே வாழுகிற, வடக்கு கிழக்கிலே வாழுகிற தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு அத்தியாவசியம் என்பது தமிழ் மக்களுடைய அடிப்படை கோரிக்கையாக இருக்கிறது. அஹ், அந்த கோரிக்கைக்கு மேலதிகமாக தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, தொடர்ந்து இந்த நாட்டிலே வாழுகிறதுக்கான உடனடி அஹ், பிரச்சனைகள் என்று பல பிரச்சனைகள் அஹ், இருக்கின்றன. ஆனாலும் அந்த பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த அடிப்படை கோரிக்கை தான் என்பது எங்களுடைய மக்களுடைய மனதிலே நிலையாக பதிந்திருக்கிற ஒன்று. ஆகவே அது தீர்க்கப்படுகிற வரைக்கும், எங்களுடைய அடிப்படையான அரசியல் அபிலாஷை நிறைவேறுகிற வரைக்கும் நாங்கள் ஒரு அணியாக அஹ், அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் அஹ், என்பதுதான் மக்களுடைய நிலைப்பாடும் எங்களுடைய நிலைப்பாடும். ஆகையினாலே ஜனாதிபதி தேர்தல் என்று வருகிற போது அஹ், பிரதான தமிழ் கட்சி அதிலே போட்டியிடவில்லை. வேறு சில தமிழ் கட்சிகள் ஒரு அஹ், வேட்பாளரை இந்த தடவை அஹ், தமிழ் பொது வேட்பாளர் என்று ஆதரித்தார்கள். ஆனால் வடக்கு கிழக்கிலே அஹ், அவருக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் பதினான்கு வீதத்தை கூட தொடவில்லை. ஆஹ், ஆகவே மக்கள் அதை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. ஜனாதிபதி தேர்தல் என்று வருகிற போது அதிலே வெற்றியீட்டக்கூடிய ஒருவருக்கு தங்களுடைய ஆதரவை கொடுத்து அஹ், அதிலே தாக்கத்தை செலுத்த வேண்டும் என்பது அவர்களுடைய சிந்தனையாக இருக்கிறது. ஆனால் பாராளுமன்றம் என்று வருகிற போது அதிலே இருநூற்றி இருபத்தைந்து பேர் இருக்கிறார்கள். ஆகவே அதிலே எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்து நாங்கள் ஒரு பலமான அணியாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்களாக போனால்தான் இங்கே வாழுகிற தமிழ் மக்கள் ஒரு தேசமாக எங்களுடைய அஹ், நிலத்திலே அஹ், நாங்கள் ஆளுகை செய்கிற ஒரு முறைமையின்படி அஹ், வாழலாம் அஹ், என்பது எங்களுடைய மக்களுக்கு அஹ், தெளிவாகவே தெரிந்திருக்கிற ஒரு விடயம். அஹ், ஆகவே அப்படியாகத்தான் நடக்க வேண்டும். அஹ், பாராளுமன்ற தேர்தலை எப்பொழுதும் அஹ், ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அஹ், எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தி எங்களுடைய அஹ், மூல காரணியாக இருக்கிற அரசியல் தீர்வை பெறுவதிலே தான் நாங்கள் சிரத்தை காட்ட வேண்டும்.